மலையடிவாரத்தில் வேலன் ஆடுகளை மேய்த்தான். அவன் ஒவ்வொரு நாளும் தனியாக இருந்தான்.
அவனுக்கு நேரம் போகவில்லை. ஒரு வேடிக்கை செய்யலாமா என்று நினைத்தான். அவன் எழுந்து உரத்த குரலில் கத்தினான். ஓநாய், ஓநாய், வந்து என் ஆடுகளை காப்பாற்றுங்கள்!
கிராம மக்கள் பயத்துடன் ஓடி வந்தனர். அவர்கள் கையில் தடிகளுடன் ஓடி வந்தனர். கிராம மக்கள் மூச்சு வாங்க வேலனை நெருங்கினர். அங்கு ஓநாய் இல்லை, ஆடுகள் மேய்து கொண்டிருந்தன.
வேலன் அவர்களை பார்த்து விழிந்து சிரித்தான். அற்புதம், நான் உங்களை ஏமாற்றினேன் என்றான். ஊர் பெரியவர் மிகவும் கோபமடைந்தார். சிறுவனே, பொய் சொல்வது தவறு என்றார் பெரியவர்.
அடுத்த நாள் வேலன் மீண்டும் சலிப்படைந்தான். அவன் மீண்டும் அதே தந்திரத்தை செய்ய முடிவு செய்தான்.
ஓனா
நாள் வேலன் மீண்டும் சலிப்படைந்தான். அவன் மீண்டும் அதே தந்திரத்தை செய்ய முடிவு செய்தான்.
ஓநாய், ஓநாய் என்று அவன் மீண்டும் கத்தினான். கிராம மக்கள் தயக்கத்துடன் வந்தனர்.
அவர்களை சுற்றி ஓநாய் இல்லை. பெரியவர் தலையை அசைத்து சலிப்புடன் திரும்பி சென்றார். மீண்டும் ஒரு ஜோக்கா என்று அவர்கள் சத்தமாக சொன்னார்கள். பிறகு ஒரு நாள் உண்மையிலேயே ஒரு ஓநாய் வந்தது. பெரிய சாம்பல் நிற ஓநாய் மெதுவாக ஆடுகளை நெருங்கியது. வேலன் உண்மையிலேயே பயந்து உதவிக்கு கத்தினான். உண்மையான ஓநாய், தயவு செய்து வந்து காப்பாற்றுங்கள். இம்முறை மக்கள் வேலனின் கூச்சலை கேட்டனர். அவன் மீண்டும் விளையாடுகிறான் என்று நினைத்து புறக்கணித்தனர். ஓநாய் ஆட்டு மந்தைக்குள் பாய்ந்தது.
வேலன் அழுதான். ஆடுகள் ஓநாய் பிடியில் இருந்தன. பொய் சொல்பவர்களை யாரும் நம்ப மாட்டார்கள். அழுதான். ஆடுகள் ஓநாய் பிடியில் இருந்தன. பொய் சொல்பவர்களை யாரும் நம்ப மாட்டார்கள் என்றார் பெரியவர்.